எல்லோருக்கும் வணக்கம். பேரிச்சம்பழ கேக் ஐநூறு கிராம் அளவு வச்சு செய்ய போகிறேன். நானூற்றி ஐம்பது கிராம் பட்டர், எட்டு முட்டை, நூறு கிராம் கஜு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கூடவும் சேர்த்துக்கொள்ளலாம். ஐம்பது கிராம் திராட்சை எடுத்திருக்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் வறுத்த ரவை, vanilla, brown sugar, powder sugar நானூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். பேரிச்சம்பழம் ஐநூறு கிராம் எடுத்திருக்கிறேன். பேரிச்சம்பழம் ஸ்வீட்டாக இருக்கிறதால தான் நான் சீனியில் ஒரு ஐம்பது கிராமை குறைச்சிருக்கிறேன். அதோட இருநூற்றி ஐம்பது எம்எல் பால் எடுத்திருக்கிறேன். ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஐம்பது எம்எல் எடுத்ததால் தான் பட்டரை நானூற்றி ஐம்பது கிராமாக எடுத்தேன். இப்போ self raising flour முந்நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். அதோட நூற்றி ஐம்பது கிராம் வறுத்த ரவை சேர்க்கும்போது அது ஐநூறு கிராம் அளவுக்கு வந்துடும். இந்த பேரிச்சம்பழத்தை நான் நைட்டே ஊற விட்டு வச்சுருக்கிறேன். ஒரு table spoon Nescafe gold blend coffee எடுத்து இருநூற்றி ஐம்பது எம்எல் சுடு தண்ணியில் கரைச்சி இந்த பேரிச்சம்பழத்தை நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் கேக்கு செய்ய ஆரம்பிப்போம். செய்யும்போது நான் ஒன்றொண்டா காட்டுறேன். இப்போ இந்த கேக்குக்கு தேவையான மாவை அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த மாவில் நான் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் போட்டிருக்கிறேன். இதை நாங்கள் நல்லா அழகாக அரிச்செடுப்போம், கட்டி இல்லாமல் அரிச்செடுப்போம். ஒரு டீஸ்பூன் கருவா கராம்பு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிற பவுடர் சேர்க்கிறேன். கருவாவும் கராம்பும் இதை நல்லா கட்டி இல்லாமல் அரிச்செடுப்போம். இப்போ முந்நூற்றி ஐம்பது கிராம் மா அரிச்செடுத்தாச்சு. இப்போ இதோட இந்த நூறு கிராம் கஜு, சேர்த்து மாவுக்குள்ளே கலக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதை கலந்தால் அடியில் அடையாது. நாங்கள் கடைசியாக போட்டோமா இருந்தால் கேக் ட்ரேயில் அடியில் வந்து அடைஞ்சு கருகிரும். அதால் தான் மாவோட கலக்கிறேன். அடுத்தது வந்து ஐம்பது கிராம் திராட்சை எடுத்திருக்கு. இந்த திராட்சையையும் இதோடு சேர்த்து கலக்கிறேன். திராட்சை ஏன் கூட போட இல்லையண்டா, திராட்சைன்ற டேஸ்ட்டு வந்து பேரிச்சம்பழத்தோட டேஸ்ட்டு இல்லாமல் பண்ணிடும். அந்த வாசமும் பேரிச்சம்பழத்தின் வாசம் வராது. அதால் தான் நான் குறைச்சி போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து நூற்றி ஐம்பது கிராம் வறுத்த ரவை, அதையும் இந்த மாவோட சேர்த்து கலந்து வச்சுக்கொள்கிறேன். இந்த பேரிச்சம்பழம் நான் நேற்றே ஊற வச்சது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு tablespoon Nescafe gold blend coffee, இருநூற்றி ஐம்பது எம்எல் ஹாட் வாட்டரில் கரைச்சி ஊற விட்டது. இதை நாங்கள் இப்படி மசிச்செடுப்போம். ஏன்னு சொன்னால் மிக்சியில் நாங்கள் இதை அரைச்சா ரொம்ப களியாக போயிடும். அப்போது அது வந்து டேஸ்ட்டு தெரியாது. இதில் ஒன்றும் பாதியுமாக மசிஞ்சு இருந்தால் தான் அந்த பேரிச்சம்பழம் கேக் சாப்பிடும்போது கடிபடும். அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். ஏதோ இப்படி லைட்டாக மசிச்சேன். நல்லா ஊறி இருக்கு. என்னென்னா நான் நேற்றிரவே ஊற வச்சிட்டேன். அதால் சும்மா லைட்டாக அப்படி மசிச்சாலே காணும். இப்போது பட்டர் நாங்கள் இதில் போட்டுட்டோம் பேசினில். பேசினை மிஷினில் ஃபிட் பண்ணோம். பேசினை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதோட நாங்கள் சுகர் ஆட் பண்ணுவோம். நானூற்றி ஐம்பது கிராம் சுகர். ஒரு பத்தில் இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த சீனியும் பட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நல்லா பத்து நிமிஷம் நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகிட்டுது. இப்போ நான் இதோட தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய். ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதோட எட்டு முட்டை சேர்க்கிறேன்.
ஒரு பத்து நிமிஷம் இந்த முட்டை வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பால் சேர்க்கிறேன். இருநூற்றி ஐம்பது எம்எல் பால், வனிலா ஒரு மேசக்கரண்டி. இப்போ இந்த பேரிச்சம்பழத்தை இதோட சேர்க்கிறேன். இப்போ பேரிச்சம்பழத்தை இதில் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நாங்கள் கலப்போம். இப்போ இது நல்லா கலந்துட்டுது. நாங்கள் இதை நிறுத்திட்டு மாவு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மாவை போட்டு மா கலந்து வச்சுருக்கிறோம் ஏற்கனவே. அந்த மாவை போட்டு கரண்டியால் மிக்ஸ் பண்ணுவோம். நல்ல வடிவாக மிக்ஸ் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் ட்ரேயில் மாற்றுவோம். இதை ட்ரே நான் ஏற்கனவே பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த ட்ரேயில் ஃபுல்லாக அரை கிலோ அளவு இதில் விடலாம். பெரிய ட்ரே. உங்கள்கிட்ட பெரிய ட்ரே இல்லை என்று சொன்னால் ரெண்டு சின்ன சைஸ் ட்ரேயில் நீங்கள் ரெண்டாக ஊற்றி கொள்ளலாம். இப்போ இதை ட்ரேக்கு மாற்றுவோம். கொஞ்சம் அப்படி ஷேக் பண்ணி சரி பண்ணிக்கொள்ளும். preheat ovenல நூற்றி எண்பது டிகிரி நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் வச்சுட்டு நாங்கள் குச்சி வச்சு குத்தி பார்த்து பேக் ஆகினா வெளியில் எடுப்போம். இப்போ கேக்கு நல்லா வெந்துட்டுது. நாங்கள் இது வெந்துட்டுதான்னு பார்க்க போகிறோம். குச்சியில் குச்சி எடுத்துட்டு சென்டரில் நான் குத்தி எடுக்கிறேன். ஒன்று மொட்டை இல்லை, ஒன்றுமே. இது வந்து நார்மல் பட்டர் கேக்கை விட ஆறுறதுக்கு கொஞ்சம் கூட நேரம் எடுக்கும். பட்டர் கேக்குன்னு சொன்னால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கட் பண்ணலாம். இது வந்து பேரிச்சம்பழ கேக்குன்னும் போது கொஞ்சம் சூடு கூட நிற்கும். அதால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து, ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் இதை கட் பண்ணி காட்டுறேன்.